தமிழ்நாடு விஸ்வகர்மா இளைஞர் பேரவையின் மாநில தலைவர் அன்னார் புரட்சி வீரன் எம் சக்திவேல் அவர் தலைமையில் சேலம் தாதகாப்பட்டியில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா வெகும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. 17வது ஆண்டு. அதையொட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் ஒரு 400 பேத்துக்கு எங்கள் விஸ்வகர்மா இளைஞர் பேரவை சார்பாக வழங்கினோம். நலத்திட்ட பணிகளை வழங்கினோம். இந்த தமிழ்நாடு விஸ்வகர்மா இளைஞர் பேரவையின் சார்பாக முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு விஸ்வகர்மா இளைஞரின் பேரவையின் சார்பாக ஒரு வேண்டுகோளை இந்த இடத்துல நாங்கள் விண்ணப்பமாக வைக்கிறோம். இந்த விஸ்வகர்மா ஜெயந்தியை அண்டை மாநிலங்களில் தமிழ்நாடு விஸ்வகர்மா இது ஜெயந்தியை அரசு விடுமுறையாக்கி இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் இந்த 4 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகர்மா ஜெயந்தி செப்டம்பர் 17 அறிவித்தார். அதை வந்து இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் எங்களுக்கு அரசு விடுமுறையாக இன்னும் அறிவிக்கல. அதை அறிவிக்கணும். எங்கள் போன்ற சிறுபான்மை மக்களுக்கு எந்த நலத்திட்ட உதவிகளுமே இந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் எதுவும் செஞ்சதில்லை. எங்களுக்கு உள் இடஒதுக்கீடு ஏதாவது ஒதுக்கி கொடுத்து செய்யணும் அப்படின்னு இந்த நேரத்தில் ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
நான் ஜெயராஜுங்க, சேலம் மாநகர செயலாளர் எஸ் ஜெயராஜ்.